ஒன்று mobile போனுக்கு அடிமையாதல் என்பது உலகளவில் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் கவலையாக உள்ளது. ஒரு பெற்றோராக உங்கள் பிள்ளையின் போன் உபயோகத்தை நிர்வகிக்கவும் அதன் அடிமைத்தனத்தை குறைக்கவும் பல முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். இரண்டு திரை நேரத்தில் வரம்புகளை அமைக்கவும், தொலைபேசி உபயோகத்திற்கான தெளிவான எல்லைகளை அமைக்கவும். ஒவ்வொரு நாளும் உங்கள் குழந்தை தனது mobile சாதனத்தில் செலவிடும் நேரத்தை கட்டுப்படுத்துங்கள். mobile போன் பார்க்கும் வரம்பை குறைத்து மற்ற செயல்களில் ஈடுபட ஊக்குவிக்கவும். மூன்று பிற செயல்பாடுகளை ஊக்குவிக்கவும். தொழில்நுட்பம் சம்பந்தப்படாத செயல்களில் பங்கேற்க உங்கள் பிள்ளையை ஊக்குவிக்கவும். விளையாட்டு, பொழுதுபோக்கு, நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுதல் மற்றும் குடும்பத்தினருடன் கலந்துரையாடல் ஆகியவை mobile போன் பயன்பாட்டை கட்டுப்படுத்த சிறந்த மாற்றுகளாகும். நான்கு அடிமையாதலால் ஏற்படும் ஆபத்துகளைப் பற்றி அவர்களுக்கு கற்பித்தல். அதிகப்படியான போன் பயன்பாட்டின் தாக்கம் குறித்து உங்கள் குழந்தையுடன் வெளிப்படையாக உரையாடுங்கள். தூக்க கலக்கம், பதட்டம் மற்றும் கவனம் குறைதல் போன்ற சாத்தியமான விளைவுகளைப் பற்றி விவாதிக்கவும். ஐந்து இரவில் அவர்களின் mobile போன் எடுத்துச் செல்லுங்கள். உறங்கும் நேரத்தில் தொலைபேசி இல்லாத பகுதியை உருவாக்கவும். இரவில் தொலைபேசியை அகற்றுவது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஆறு தேவைப்பட்டால் நிபுணத்துவ உதவியை நாடுங்கள். உங்கள் பிள்ளையின் mobile போன் அடிமைத்தனம் கடுமையாக இருந்தால் தொழில்முறை உதவியை நாடவும். சிகிச்சையாளர்கள் அல்லது ஆலோசகர்கள் உங்கள் குழந்தையின் தேவைகளுக்கு ஏற்ப வழிகாட்டுதலை வழங்க முடியும். mobile போன் அடிமைத்தனத்தை உடைப்பது என்பது ஒரு படிப்படியான செயல்முறையாகும். அதற்கு பொறுமை மற்றும் நிலையான முயற்சி தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உத்திகளை செயல்படுத்துவதன் மூலம் உங்கள் குழந்தையின் mobile சாதனத்துடன் ஆரோக்கியமான உறவை வளர்த்துக் கொள்ள நீங்கள் உதவலாம்.